வணக்கம். நெஞ்சில் ஓர் அலைங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போலாமா? யாரை பார்க்க தவித்தாளோ அவன் பார்வை நிறைய அரவணைப்பை சுமந்து கொண்டு அவள் தலையை வருடி கொடுக்கிறான். சட்டென்று அவன் கைகளை பற்றி அதில் தன் முகத்தை பதித்து கொண்டு கதறினாள். பாஸ்கர், நான் நொண்டி பாஸ்கர், என்னால் நடக்க முடியாது. நினைக்கிற எதையும் பிறர் உதவியின்றி செய்ய முடியாது. எனக்குன்னு யாரும் இல்லை. என் துன்பத்தில் சந்தோஷத்தில் பங்கு கொள்ள யாரும் இல்லை. அவன் அவள் அழுது ஓயட்டும் என்று பேசாமல் இருந்தான். இத்தனை நாட்களும் உள்ளுக்குள் அடைத்து வைத்த அத்தனை துன்பமும் கண்ணீராக வெளிப்படட்டும் என்று காத்திருந்தான். அது அவளுக்கு விடுதலையாக அமையும் என்பதை உணர்ந்திருந்தான். அதேபோல் சில நிமிடங்கள் அழுது ஓய்ந்து புடவை தலைப்பால் முகத்தை துடைத்து கொண்டு நிமிர்ந்தவள் தன் செய்கைக்காக வெட்கப்பட்டு அவன் முகத்தை பார்த்தாள். I am sorry Bhaskar, இப்படி அழுவேன் என்று நான் நினைக்கவில்லை. நீ இப்படி அழ வேண்டும் என்றுதான் நான் மௌனமாக இருந்தேன் நிர்மலா. உணர்ச்சிகளை உள்ளடக்குவது ரொம்ப தவறு. எல்லா உணர்வுகளையும் சேர்த்தே சொல்கிறேன். எதை சொல்கிறீர்கள் நீங்கள்? தன்னை முற்றிலும் சுதாரித்து கொண்டு சுய நிலைக்கு வந்து பழைய நிர்மலாவாக கேட்டாள் அவள். நீ குழந்தை இல்லை நிர்மலா, நான் எதை சொல்கிறேன் என்பது உனக்கும் புரியும். அவள் தலை குனிந்து மௌனமாக இருக்க அவன் மெல்ல அவள் முகத்தை நிமிர்த்தி கண்களுக்குள் ஆழமாக பார்த்து கொண்டே கேட்டான். நிஜமாக சொல் நிர்மலா, இந்த ஒரு வாரத்தில் என்னை பார்க்க வேண்டும் என்று உனக்கு தோன்றவில்லை? என்னோடு பேச உன் மனம் தவிக்கவில்லை? இல்லை என்று பிடிவாதமாக தலையசைத்தாள் அவள். நீ பொய் சொல்கிறாய். ஒன்று, நீ சொல்வது பொய்யாக இருக்க வேண்டும், அல்லது நீ வேறு யாரையாவது மனதில் நினைத்து கொண்டிருக்க வேண்டும். நான் யாரை நினைத்து கொண்டிருப்பதாக நீங்கள் நினைக்கிறீர்கள்? எனக்கு எப்படி தெரிய முடியும்? இன்னமும் உன் ராஜா மனதை விட்டு நீங்காமல் இருக்கலாம். ரப்பிஷ்! அவனை நான் மறந்து எத்தனையோ நாட்களாகிவிட்டேனே என்பது உங்களுக்கே தெரியும். அந்த பெயரை கூட நான் வெறுக்கிறேன் என்பதும் தெரியும். அப்படியானால் மனோகராக இருக்கலாம். இல்லை, மனோகருக்கும் எனக்கும் இடையில் இருப்பது வெறும் ஆசிரிய மாணவி உறவுதான். என் ஓவியங்களை அவர் விற்க உதவுகிறார் என்பதை தவிர எங்களுக்குள் சாதாரண நட்பு கூட கிடையாது. அதை நான் நம்பவில்லை. அன்று நீ, சாரி, நீங்கள், ஜஸ்ட் அ மினிட், சிரமப்பட்டு நீங்கள் எனக்கு மரியாதை கொடுத்து பேச வேண்டாம். நீ என்றே கூப்பிடலாம். இந்த அளவு உரிமை கொடுத்ததற்கு நன்றி. நிஜமாகவே நீ மனோகரை நேசிக்கவில்லை? இல்லை. பொய். அப்படி என்றால் அவனுடன் ஏன் அன்று அவ்வளவு நேரம் பேச வேண்டும்? அவனுக்காக என்னுடன் வருவதை தவிர்க்க வேண்டும். சட்டென்று அவள் முகம் பளிச்சிட்டது. தான் மனோகருடன் பேசுவது இவன் மனதில் ஏன் பொறாமையை ஏற்படுத்த வேண்டும் என்று யோசித்தாள்.
அவனது பொறாமை அவளை சந்தோஷப்படுத்திற்று. அப்படியானால் அப்படியானால் அவனும் தன்னை நேசிக்கிறானோ? அவனும் என்றால் என்ன அர்த்தம்? தான் அவனை நேசிக்கிறோமோ? என்ன பதில் இல்லை நிர்மலா. நீ அவனை நேசிப்பதை இந்த மௌனத்தின் மூலம் உணர்ந்திருக்கிறாயா? அவள் கால் வினாடிக்கு பின் நிதானமாக கேட்டாள். இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு முன் நான் உங்களை ஒன்று கேட்கலாமா? என்ன? நான் மனோகருடன் பேசுவது உங்கள் மனதில் ஏன் பொறாமையை ஏற்படுத்த வேண்டும்? அதற்கு அவனால் உடனே பதில் சொல்ல முடியவில்லை. ஒரு வினாடி தயங்கி பின் சொன்னான். ஒருவேளை நான் உன்னை நேசிப்பது காரணமாக இருக்கலாம். ஒருவேளை நேசிப்பதா அல்லது நிஜமாகவே நேசிக்கிறீர்களா? தெரியவில்லை நிர்மலா. இப்படி கேட்டால் என்னால் சொல்ல முடிந்த பதில் ஒன்றாகத்தான் இருக்கும். என்ன? நீ சதீஷிற்கு தாயாராக வேண்டும். அவன் உன்னை அளவிற்கு மீறி நேசிக்கிறான். அதற்காக நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கொள்ள தயாராக இருக்கிறேன். அந்த பதிலில் தான் அவமானப்பட்டு போனதாக உணர்ந்தாள். பழைய கோபமும் வெறுப்பும் ஆத்திரமும் தலை தூக்க நிமிர்ந்தாள். அதற்காகத்தான் என்றால் திரும்பவும் சொல்கிறேன் மிஸ்டர் பாஸ்கர், நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கொள்ள தயாராக இல்லை. நீங்கள் நினைக்கிற மாதிரி என்னால் சதீஷிற்கு ஒரு நல்ல தாயாக இருக்க முடியாது. அவன் தேவைகளை கவனிக்க முடியாது. என் தேவைகளை கவனிக்க இன்னொருவர் உதவியை நாடுகிறவளாக நான் இருக்கிற போது என்னால் எப்படி அவனை சரியாய் பார்த்து கொள்ள இயலும்? அதனால் தயவு செய்து இன்னொரு முறை இந்த பேச்சை எடுக்காதீர்கள். உலகத்தில் கல்யாணங்கள் எதற்காக நடக்கின்றன தெரியுமா? ஒருவரை ஒருவர் நேசிக்கிற காரணத்தினால் அல்லது நேசிக்க முடியும் என்கிற நம்பிக்கை இருக்கிற காரணத்தினால். நம் இருவருக்கிடையில் நேசம் இல்லாத போது, நேசிக்க முடியும் என்கிற நம்பிக்கை கூட இல்லாத பட்சத்தில் வீணான இந்த யோசனைகள் எல்லாம் எதற்கு? அதுவரை பொறுமையாக அவளையே பார்த்து கொண்டிருந்த பாஸ்கர், தவறாக பேசுகிறாய் நிர்மலா. உன்னை நேசிக்க முடியும் என்கிற நம்பிக்கை எனக்குள் இல்லாமல் போகவில்லை. விரக்தி தோய சிரித்தாள் அவள். எதிர்காலத்தில் ஏதோ முடியும் என்பதை ஆதாரமாக வைத்து இதை செய்ய முடியுமா பாஸ்கர்? ஒருவேளை முடியாமல் போய்விட்டால் என்ன செய்வீர்கள்? அப்போதும் ஒன்றும் பாதகமில்லை. நான் சதீஷிற்கு தாயாக இருப்பேன் என்று நினைக்கிறீர்கள் இல்லையா? நிர்மலா என்று அவன் ஆத்திரத்தோடு குறுக்கிட்ட போது சிவசங்கரனும் சதீஷும் வரவே அவன் சொல்ல வந்ததை சொல்ல முடியாமல் நிறுத்தி கொள்ள வேண்டியதாயிற்று. அவர்களை நெருங்கி வந்த சிவசங்கரன் களைத்து போய் மரத்தடியில் சரிந்து உட்கார்ந்தவர் பாஸ்கரை பார்த்து புன்னகைத்தார்.
என்ன பாஸ்கர், நீங்கள் கொடுத்த வாக்கை மீறுகிறீர்களே என்று கேட்டதும் பாஸ்கர் புருவங்கள் சுருங்க அவரை பார்த்தான். என்ன சொல்கிறீர்கள் நீங்கள்? நிர்மலாவை வெளியில் போகும்போது அழைத்து போவதாக சொல்லி ஏமாற்றி விட்டீர்களே. பாவம், வீட்டில் ரொம்ப போரடிக்க நான் தான் அவளை இங்கே கூட்டி வந்தேன். இங்கும் அவளை தனியாக விட்டு போகும்படி ஆயிற்று. I am sorry என்று நிஜமாக வருத்தப்பட்டான் அவன். அவளை திரும்பி பார்த்து சாரி நிர்மலா என்றான். இனி நான் எங்க போனாலும் உன்னையும் அழைத்து போகிறேன். என்ன? அவள் பதில் சொல்லாமல் லேசாக புன்னகை செய்ய முயல, வீட்டுக்கு போகலாம் தாத்தா, எனக்கு பசிக்கிறது என்றான் சதீஷ். நிர்மலாவின் சக்கர நாற்காலியை தள்ளிக்கொண்டு வந்த பாஸ்கர், இன்று நீ எங்களோடு சாப்பிட நிர்மலா என்றான். அவள் தயங்கவே சிவசங்கரன், ஆமா நிர்மலா, நீ இப்போது எங்களோடு சாப்பிட வருகிறாய், வேறு எதுவும் பேசாதே என்று முற்றுப்புள்ளி வைக்க சதீஷ், நான் ஆன்டி பக்கத்துல தான் உட்காருவேன் என்று குதித்து அவள் கையை பற்றி கொண்டான். அடுத்த பத்து நாட்களும் வாழ்க்கை நிர்மலாவை பொறுத்தவரை இனிமையாகவும் சந்தோஷமாகவும் போயிற்று. தினமும் பாஸ்கரும் சதீஷும் வந்து அவளை வெளியில் அழைத்து போனார்கள். கடற்கரை, பண்ணை வீடு, மலையடிவாரம், மங்களூர் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடமாக கழிந்தது. எல்லா இடத்திற்கும் பாஸ்கர் அவளை சக்கர நாற்காலியில் உட்கார வைத்து தள்ளி கொண்டு போனான். அப்படி போவதில் அவன் எந்தவித சிரமத்திற்கும் உள்ளானவனாக தெரியவில்லை. மாறாக சந்தோஷப்பட்டவனாகவே தெரிந்தான். நிர்மலா, உனக்கு என்ன வேண்டும் சொல் என்று கேட்டு கேட்டு அவளது தேவையை பூர்த்தி செய்தான். கனிவாக பேசினான். முக்கியமாக தன்னை கல்யாணம் பண்ணி கொள்ளச் சொல்லி அவன் கேட்காதது அவளை மிகுந்த நிம்மதிக்குள்ளாக்கியது. அந்த விஷயத்தையே மறந்து போய் ஒரு நல்ல தோழமை உணர்வுடன் அவன் பழகியது பிடித்திருந்தது. இந்த பத்து நாட்களில் அவள் புத்தகத்தையோ தூரிகையோ தொடவே இல்லை. அந்த ஞாபகம் கூட வரவில்லை. இன்றுதான் முதல் முறையாக தூரிகையை எடுத்து வர்ணங்களை குழைத்து கொண்டிருந்தாள். அதுவும் திடீரென்று மழை பிடித்து கொண்டு விட்டதால், வெளியில் எங்கும் போக முடியாததால், பாஸ்கரோ சதீஷோ வராததால் தான் மீண்டும் ஓவியம். சன்னமாய் காகிதத்தில் கோடு இழுத்து கொண்டிருந்த போது வாசல் கதவை தட்டுகிற சத்தம் கேட்டது. நாற்காலியை தள்ளி கொண்டு போய் கதவை திறந்து பார்த்தால் ஜெயம்மாவின் ஓலை குடையை சுமக்க முடியாமல் சுமந்து கொண்டு சதீஷ். ஆன்ட்டி, மழை ரொம்ப ஜோரா இருக்குல்ல ஆன்ட்டி? குளிரில் உடம்பு நடுங்க குழந்தையாய் சிரித்து கொண்டு நிற்கும் அவனை பார்த்தபோது அவளுக்கு முதல் முதலாக மழை நாள் இரவில் அவன் வந்து கதவை தட்டினது ஞாபகத்திற்கு வந்தது. கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு மேல் ஆகிவிட்டது. அதற்குள் எத்தனை மாற்றங்கள்! காலம் காலமாக இவர்களோடு பழகி கொண்டிருக்கிற மாதிரி ஒரு தோழமை. இனி இவர்கள் இல்லாமல் தன் வாழ்க்கை நகராது என்கிறார் போல் தோன்றுவது வெறும் பிரமை இல்லை. ஆனால் தனக்கு தோன்றுகிற மாதிரி பாஸ்கருக்கும் தோன்ற வேண்டுமே.
ஆன்ட்டி, என்ன ஆன்ட்டி யோசனை? சதீஷ் தோளை பிடித்து உலுக்கினதும் சடார் என்று நினைவிற்கு வந்தாள். ஒன்றுமில்லை சதீஷ், முதல் நாள் நீ இப்படித்தானே மழையில் நனைந்து கொண்டு வந்தாய் என்று நினைத்தேன். ஆமாம், இப்போது எதற்காக இப்படி மழையில் நனைந்து கொண்டு ஓடி வந்திருக்கிறாய்? உங்களை பார்க்கணும்னு தோணித்து ஓடி வந்துவிட்டேன். அந்த பதிலில் நெகிழ்ந்து போய் அவனை தூக்கி பக்கத்தில் இருத்தி கொண்டு கேட்டாள். மழையில நனையறதுக்கு உனக்கு இப்படி ஒரு சாக்கு கிடைச்சுதா? இல்லை ஆன்ட்டி என்று கண்களை அகற்றி பேசினான் அவன். நிஜமாகத்தான் சொல்றேன், உங்களை பார்க்காமல் என்னால் இருக்க முடியல ஆன்ட்டி. பேசாம நீங்க எங்க கூடவே இருந்துருங்க ஆன்ட்டி. நிர்மலா அவனை சீண்டி விடுகிற நோக்கத்தில் கேட்டாள். உங்க கூடவேன்னா யார் யார் கூட சதீஷ்? தாத்தா கூடவும் உன் கூடவுமா? இல்லை ஆன்ட்டி, என் கூடவும் அப்பா கூடவும். அது எப்படி முடியும் சதீஷ்? ஏன் முடியாது ஆன்ட்டி என்றவன் சிறிது யோசித்து சொன்னான். நீங்க எங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிடுங்க ஆன்ட்டி, அப்புறம் எனக்கு அம்மாவா என் கூடவே இருக்கலாம். அவள் அந்த பேச்சில் அதிர்ந்து போனாள். ஐந்து வயது சிறுவனால் அப்படி பேச முடியும் என்று தோன்றாததால் சந்தேகத்துடன் நிதானமாக கேட்டாள். இப்படி கேட்க சொல்லி உனக்கு யார் சொல்லி கொடுத்தது சதீஷ்? அப்பாவா? ஐயையோ இல்லை ஆன்ட்டி, நானாகத்தான் கேட்டேன். எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, அப்பாவுக்கும் பிடிச்சிருக்கு. உனக்கு பிடிச்சிருக்கிறது சரி, அப்பாவுக்கும் பிடிச்சிருக்குன்னு யார் சொன்னது? அப்பா தான் சொன்னார். என்ன சொன்னார்? நிர்மலா ஆன்ட்டி ரொம்ப நல்லவங்கன்னு சொன்னார். நல்லவங்கன்னு சொன்னதை பிடிச்சிருக்குன்னு நீயா எடுத்துக்கொண்டு விட்டாயா? நல்லவங்கன்னா பிடிச்சுத்தானே இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை சதீஷ். நல்லவங்கங்கிற காரணத்திற்காக பிடிப்பது வேறு, கல்யாணம் பண்ணி கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் பிடிப்பது வேறு. அதை கேட்டு சதீஷ் ஒரு வினாடி தீவிரமாக யோசித்தான். பின் முகத்திலிருந்து சிரிப்பு மறைய அவளை பார்த்தான். அப்படின்னா நீங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களா ஆன்ட்டி? எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கணும் என்று எதிர்பார்க்கிறாய் சதீஷ்? இப்படியே இருந்தால் போதாதா? ம், போராது. இப்படியே இருந்தால் நீங்க எனக்கு அம்மாவாக முடியாது. எதுக்கு அம்மாவாகணும்? இப்படியே நாம் சந்தோஷமாகத்தானே இருக்கோம். இல்லை ஆன்ட்டி, எனக்கு அம்மா வேணும். எல்லாருக்கும் அம்மா இருக்கிற மாதிரி எனக்கும் இருக்கணும். வெறும் அம்மாதான் வேணும் என்றால் உங்க அப்பாவை வேற ஒரு நல்ல பெண்ணாக, நொண்டியாக இல்லாத பெண்ணாக, உனக்கு எல்லாம் செய்யக்கூடியவளாக பார்த்து கல்யாணம் பண்ணி கொள்ள சொல்.
அவள் உள்ளுக்குள் எழுந்த கோபத்தை முற்றிலும் அடக்குகிற சக்தியற்று வார்த்தைகளாக கொட்டினதை கேட்டு குழந்தை மிரண்டு போனான். இதுவரை அவளை அப்படி ஒரு தோற்றத்தில் பார்க்காததால் பயந்து கண்கள் லேசாக கலங்கி எந்த வினாடியும் கண்ணீர் கன்னத்தில் வழிந்து விடுவேன் என்று எச்சரிக்க குரலை தழைத்து கொண்டு மெதுவாக கேட்டான். அப்படின்னா நீங்க எனக்கு அம்மாவாக மாட்டீங்க? மாட்டேன் மாட்டேன் மாட்டேன். உனக்கும் உங்க அப்பாவிற்கும் இது ஒரே கேள்விதானா? வேற எதுவும்? ஆன்ட்டி என்று கத்தின அவன் குரலில் அழுகையும் ஏமாற்றமும் எட்டி பார்த்தது. முகத்தில் அடிபட்ட வலியும் வேதனையும் தெரிய அழுத்தமாகச் சொன்னான். நீங்க எனக்கு அம்மாவாக இஷ்டப்படலைன்னா நான் இனிமே இங்க வரல, உங்ககிட்ட பேசல, உங்களை பார்க்கல. நாளைக்கே நானும் அப்பாவும் இந்த ஊரை விட்டு கிளம்பி போயிடுறோம். அப்புறம் நீங்க சந்தோஷமா இருங்க ஆன்ட்டி, நிம்மதியா இருங்க. சரேல் என்று அவன் திரும்பி கொட்டுகிற மழையில் ஓடுவான் என்பதை எதிர்பார்க்காத நிர்மலா குழந்தையின் மனதை புண்படுத்தி விட்டதை புரிந்து கொண்டு சக்கர நாற்காலியை விட்டு கட்டைக்கு மாறி, சதீஷ் சதீஷ், மழையில் நனையாதே, உனக்கு உடம்பு ஒத்துக்கொள்ளாது என்று கத்திக்கொண்டு ஊன்றுக்கட்டையின் உதவியுடன் வெளியில் வந்து சரிவில் இறங்க முயற்சிக்க மழைக்கு கட்டை வழுக்கி ஐயோ அம்மா என்று பெருத்த சத்தத்துடன் புல்தரையில் உருண்டு கீழே போய் விழுந்த சத்தத்தில் நின்று திரும்பி பார்த்த சதீஷ் அவள் நிலை கண்டு பதறிப்போய் பாஸ்கரை கூப்பிட ஓடினான். பாஸ்கரும் சிவசங்கரனும் வந்து பார்த்தபோது நிர்மலா நினைவு தப்பி இருந்தாள். கல்லில் அடிபட்டு முன் நெற்றியிலிருந்து ரத்தம் கசிந்து கொண்டிருந்தது. மழையில் தொப்பமாக வேறு நனைந்து போயிருக்க பாஸ்கர் அவளை தூக்கி கொண்டு வந்து வீட்டினுள் படுக்க வைத்தான். ஜெயம்மாவை அழைத்து அவளுக்கு நினைவு திரும்ப முதல் உதவி செய்தான். நெற்றி காயத்தை துடைத்து கட்டுப்போட்ட பின்பும் நிர்மலாவிற்கு நினைவு தெரியாததுடன் அடிபட்டிருந்த வலது கால் பாதத்திலிருந்து விறுவிறுவென்று வீங்க தொடங்கியிருப்பதை கவனித்து சிவசங்கரனிடம் சொன்னான். இனி நேரம் கடத்தக்கூடாது சார். ஜெயம்மாவை சீக்கிரம் நிர்மலாவின் உடைகளை மாற்றச் சொல்லுங்கள். அதற்குள் நான் போய் காரை கொண்டு வருகிறேன். பேசாமல் மங்களூர் போய் டாக்டரிடம் காட்டலாம். இதன் தொடர்ச்சியை நான் அடுத்த பகுதியில் படிக்கிறேன். அடுத்த பகுதியோடு இந்த கதை முடிகிறது.